புதியருவா சாமி புதியருவா நான் சாடோ விச்சருவா சாமி விச்சருவா வெள்ளி நல்ல புடியருவா என் சிங்கம்பட்டி கிராமத்துல என் கருப்பை விளையாட உனக்கு வீச்சருவாடா.
நல்ல புடியருவா.
சாமி இருக்கு, சாமி ஆடணும். இவங்க ரெண்டு பேரும் யூடியூப் கேமரா தூக்கிட்டு ஓடணும். அதுல அவன் ஓடிடுவேன், அண்ணன் பாவம் மாற்றுத்திறனாளி அண்ணன். நீ ஓட வேணாம், இதுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்க. ஹலோ ஹலோ எக்கோ இருக்கா வைங்க, சாமி அழைக்க போனேன்.
கொஞ்சம் ஒரு அரை கிலோ வை.
சேதுபதி நாடு சேதுபதி நாடு சிவகங்கை நன்னாடு சிவகங்கை நன்னாடு. ஏன் பொல்லாத வெட்டுடையா காளியம்மா நீ வீட்டிருக்கும் சிவகங்கை நன்னாடு. ஏன் நார பறக்காத நாரே நாரே நாரே, ஏன் நாரைய பறக்க முடியாதா? அட ஒரு மடை இல்ல ரெண்டு மடை இல்ல, ஏன் நாப்பத்தெட்டு மடையாண்ட கருப்பு. எந்த நாட்டு எல்லையில எந்த நாட்டு எல்லையில நொண்டி கருப்பு, என் சோன கருப்பு சங்கரலிங்க கருப்பையா. நீ காவலுக்கு இருந்தாலும் காவலுக்கு இருந்தாலும் இந்த சிங்கம்பட்டி மண்ணை வாழக்கூடிய என் புள்ளாத மாரியத்தவ கூட்டிக்கிட்டு இப்போ இந்த நேரம் இப்போ இந்த நேரம் இந்த வெட்ட வெளி போட்டலில நீ மகுடி போட்டு விளையாட வாப்பு. அரணி ஆண்டி பரிதேசி எப்ப அறியாதி முனியாண்டி, நீ காத்தது வடமதுரை என் பாண்டி முனி, நீ இருக்கிறது கருப்பாயூரணி, தங்கிருக்க அழகு நல்ல வட்டாயுரணியா என் பாண்டி முனி, நீ ஏழை மக்களை காப்பாத்த நீ தாமதிச்ச மதுரையிலே. என் கொஞ்சம் முகத்தழகு குறுக்கியது யாரி, என் சித்துடுக்கு காரணே நீ சிவகலைக்கு வந்து ரங்கு. என் பாண்டி முனி நீ குத்த வச்சது மதுரை மேல மடப்பு, நீ கால் வச்சு கை கழுவுனடா கலுங்கடி பொட்டலா. அந்த கலுங்கடி எல்லைய விட்டு நீ சிங்கப்பட்டில இருக்கின்ற என் மாரியத்தவா கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் நீ மகுடி ஓட்டு விளையாட வாப்பு. அஞ்சு சடையா உனக்கு பொன் சடையும் மேபுரண்டு, என் சிங்கார சடை அழகா நொண்டி முனி சீமான சிங்கம்பட்டியில காணாமுடோ.
என் கள்ளிசரி நல்ல கம்மாயா, நான் தினமும் வணங்குற கலிசரி நல்ல கம்மாயா, என் பொல்லாத உடமாரம்மா, உடமரத்துக்கு கீழே உனக்கு கட்டடம் கிடையாது. உனக்கு அறுநூறு நல்ல வருஷம் மாட, உனக்கு சீமா கருவ உடமரம் தாம்படுக்க. என் கலிசரி காளிமுடி ஐயா கொஞ்ச நேரம் சிங்கம்பட்டி கிராமத்துல என் கருப்ப பதினெட்டாம் படி பெரிய கருப்பை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் எந்திரி. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் நீச்சருவா சாமி நீச்சருவா.
தங்க நல்ல புடியருவா இங்கே பொடியருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் நீச்சருவா சாமி நீச்சருவா. வெள்ளி நல்ல புடியருவா என் சிங்கம்பட்டி கிராமத்துல என் கருப்பை விளையாட உனக்கு நீச்சருவாடா.
நல்ல பொடியருவா பொடியருவா பொடியருவா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்கிழம்பு சல்லாடமா சாமி சல்லாடமா. ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லாடமா சாமி சல்லாடமா. எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்கிழம்பு சல்லாடமா சாமி சல்லாடமா. பிறந்தது மலையாளம் சாமி மலையாளம், பேரு கொண்ட நீனானா கருப்ப நீனானா. சிலுக்க சிலுக்க வராளா மாரியத்தா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளா. உருட்டி உருட்டி வராளா மாரியத்தா உருட்டிக்கிட்டு ஆடி வராளா. அத்த சிலுக்க அத்த சிலுக்க அத்த சிலுக்க சிலுக்க வராளா மாரியத்தா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளா.
எல்லாரும் அமைதியா உட்காருங்க. ஏன்னா ரொம்ப நேரம் சாமி பாட்டு படிப்பேன். நம்ம ஊர்ல துடியா தெய்வம் இருக்குன்னு எனக்கு மேடையிலே தெரிஞ்சிடும். ஏன்னா நாங்க பரம்பரை கோடாங்கி. அமைதியா உட்காருங்க. சாமி நல்லா துடியா இருக்கு. சாமி ஆடும்போது கேலி வச்சாம உட்காருங்க.
சாமி வர்றது நல்லது, உன் கை கால சோகத்தோட நல்லா இருப்ப உட்காருத்தா. அப்படி சாமி ஆடுற ஆளு எதுக்கு நீ நாடகத்துக்கு வர்ற? வீட்லயே படுக்க வேண்டியதானே. சாமியா அலசியா ஏன் பிடிக்க முடியல உன்னையால? அடுத்து வரும்போது நாலு சிம் பாய்ஸை கூட்டு வந்து பிடி. அதுக்கு அடுத்தபடியாக ஆடல் அரசி, அபிநய சுந்தரி, நாட்டிய தாரகை. கிட்டத்தட்ட தமிழகத்துல உள்ள கிராமத்துல இருக்க பொம்பளை வாயை ஒரே பொம்பளை பேசி தீர்ப்பாள். ஒரு புண்ணுவத்தி மண்டை, ஒரு பரம்பரை கீரை முண்டை, நல்ல முண்டை. புதுக்கோட்டை எஸ் எஸ் ராதா செல்வி அவர்கள் டான்சர் காமி.
அம்மாடி
ஆ
பொண்ணுக்கு தங்கம் மனசு,
வா வா வா.
ஒன்பது சின்ன வயசு, கண்ணுக்கு நூறு வயசு, இவ சொல்லுக்கு நாலு வயசு, சொல்லுக்கு நாலு வயசு. அம்மாடி பொண்ணுக்கு தங்கம் மனசு, ஒன்பது சின்ன வயசு, கண்ணுக்கு நூறு வயசு, இவ சொல்லுக்கு நாலு வயசு, சொல்லுக்கு நாலு வயசு.
ஹலோ. அதற்கு அடுத்தபடியாக இங்கே தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது திருமுருகன் ஆடியோஸ், சாந்துவார்பட்டி. சாந்துவார்பட்டி என்னாச்சு? கேசட் வச்சுட்டு வந்துட்டியா? நல்லது ஒரு மைசெட்டுக்கு விளம்பரம் தேவை கிடையாது. உரிமை ஆர் கண்ணன், ஆர் சக்திவேல், திருமுருகன் ஒளி ஒளி நிலையத்தால் விசில் வராம அது வராம அமைக்கிட்டே இரு. கூட்ட குறைக்க இருக்க புது பொண்டாட்டி நோண்டுற மாதிரி நோண்டிக்கிட்டே இருக்கே என்ன? அருமையா இருக்கு மைசெட். அண்ணே வாலி மொயினே, தயவு செய்து அன்புறவுகளே, ஏன்னா ஒவ்வொரு நடிகரை ஒவ்வொரு ஊர்ல இருந்து வர வச்சதுனால கொஞ்சம் காலதாமம் ஆகி போச்சு. அதுக்காக பப்புன்னு இவ்வளவு நேரம் நிக்கிறியான்னு நீங்க சொன்னீங்கன்னா சொல்லிருங்க, நான் உள்ள போயிடுறேன். ஏன்னா நான் பெரிய கலைஞர்லாம் போட்டிருக்கீங்க, இதே ஒரு இது. நீங்க சின்ன கலைஞர்லாம் போட்டு பப்புனா போட்டிருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்தது பூரா பெரிய பெரிய ஜாம்பவான்கள், இங்கே உள்ளே இருக்கவங்க பெரிய பெரிய மகான்கள், பெரிய பெரிய நடிகர்லாம் போட்டிருக்கீங்க. அதனால நேரத்தை நான் இழுத்துக்கிட்டு நினைச்சு சொன்னீங்கன்னா சொல்லிருங்க. இருந்தாலும் நான் பாட்டுக்கு போயிட்டு வரேன். பேர் சொல்லல. ஆஹ் பழனிசாமி நாடக நடிகர் சார்பாக ராமதாஸ் அத்தான் அவர்களுக்கு நூத்தி ஒன்று நாடகத்தை காண வருக வருகன இரு கரங்கூப்பி அழைத்திருக்கார்கள் ஊர் பொதுமக்கள் சிங்கம்பட்டி.
முருகன்
இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர் பாலவிடுதி பாலவிடுதி பழனி கணேஷ். யார் அவரு? அண்ணன் தானா? இவ்வளவு கருப்பா இருக்கே அண்ணே. அண்ணே உள்ள வா, ஒரு கிருமி தர்றேன், இல்லைன்னா பிளேடை வச்சு உரிச்சிருன்றேன். நாடகம் அமைப்பார் எங்க அண்ணன் நல்ல மனிதர் ஐயா சேர்மன் ஐயா சொன்னாரு. அவர் சொல்ல கேட்பு, அவர் அன்புக்காக MKR அன்பாலயம் இங்கிருந்து கிட்டத்தட்ட இருநூறு கிலோமீட்டருக்கு மேல இருக்கு. அங்கே என்னை தேடி வந்து,
அவன் ஊரும் என் ஊரும் ஒண்ணுதான்.
ஆமா அவர் செய்யாமங்கலம் நான் செய்யாத மங்கலம், அன்பாலயத்துக்கு வந்து என்னை அழைத்து வந்த எங்க அண்ணே பழனி கணேஷ் அவங்களுக்கு ரொம்ப நன்றி. காசு உடனே, ஏன்னா மைலேஜ் கூடி போச்சு, ஷிஃப்ட் டிசைர் தர மாட்டேங்குது. தூங்கி எந்திரிச்சு காலைல பார்த்தா பெட்ரோல் விலை இரண்டு ரூபாய் கூட்டப்பட்டதுன்றேன். போயிட்டு வரேன். உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்து கொண்டிருப்பவன் எந்த ஊர்லையும் மக்கள் பார்த்துக்கிட்டே இருந்தாலும் நான் பேசிக்கிட்டே இருப்பேன். பேச்சை தாங்காமல் என்னை உள்ள போடாங்க ஓத்தா அம்மா என்று சொன்னாலும் பழைய ஆடு மேய்க்கிற செருப்பு பிகேசி பேரகான் கம்பெனியில் அந்த செருப்பை கொண்டு என்னை எரிந்தாலும் ஊத்து புட்டு மக்களை சிரிக்க வைக்கணும் என்னும் நோக்கத்தோடு அன்பாலயத்திலிருந்து தொடர்ந்து பதினேழு வருஷமாக தெரியக்கூடிய ஒரு ஜீவன், என்னை வளர்த்த ஆளாக்கிய என்னுடைய ஆசிரியர் பெருந்தகை. ஏன்னா குருநாதரை மட்டும் மறந்தோம்னா நம்ம குலத்துக்கே இனம். எங்க வாத்தியார் விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த எஸ் எஸ் மணி ஐயா மாணவனும், சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமையில் இருக்கிறது நான் பிறந்த ஊர் கள்ளிசேரி கிராமம். உங்க ஊர் மாதிரி எங்க ஊர்லாம் திருவிழாலாம் வைக்க மாட்டாங்க. மொத்தமே எங்க ஊர்ல ஏழு வீடுதான், ஏழே வீடுதான். இவன் வீட்டுல அவன் பேச மாட்டேன், அவன் வீட்டுல அவன் பேச மாட்டேன். பக்கத்து வீட்டுல ஒரு கிழவி, அது பேரு பூச்சண்டு. அது வீட்டுக்கு திருட வந்திருக்கேன் ஒரு திருடன். லைட் இல்லை அது வீட்டுல, பாவம்
ஆள் இருந்தா தானே விரட்டுவாங்க.
ஆள் இருந்திருக்கேன். லைட்டு சொன்னா திருடேன் பானையெல்லாம் உருட்டியிருக்கேன். எதிர்த்து வீட்டுக்காரன் சண்டைக்காரன் இந்த கிழவியோட இங்கிருந்து லைட் அடிச்சு காமிச்சிருக்கேன். அந்த அந்த பானையில காசு இருக்கு, நூறு நாள் காசு எடுத்துட்டு போப்பா. திருடன் போகும்போது டாட்டா காமிச்சிருக்கேன், இவனும் டாட்டா காமிச்சிருக்கேன். அப்படி ஒரு ஊர் எங்க ஊரு.
ஏடா மாப்பிள்ள, பக்கத்துல பிள்ளத்தி விழா குளம்ல இருக்குல்ல?
அது தள்ளி வர முடியாதத்தேன்.
அப்படியா?
கள்ளிசேரி கிராமத்தில் பிறந்தாலும் எங்க அம்மா பிறந்த ஊரு விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமுள்ள நொச்சிகுளம் கிராமத்திலே MKR அன்பாலயம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர். உங்கள் அத்தனை பேர் ஆசீர்வாதத்தோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர் அடியன் M K Radhakrishnan buffoon comic மற்றும் பல வேடங்கள் தாங்கி நடிக்கிறேன். தாங்க முடியாட்ட நீங்க வந்து சுமந்துக்கங்க. போயிட்டு வரவா? ஏன்னா அந்த வாயாடி முண்டை அப்பயே பாவாடை மாத்திட்டாளாம்.
ஏய்
ஏன்னா இவன் வர்ற மேடையிலன்னா நான் அஞ்சு டவுசர் போட்டு வரணும்.
புரிஞ்சிருவாளா?
எனக்கு ஒரு பாட்டு பாடுங்களேன்.
உனக்கு இல்லையா? உனக்கு இல்லாத பாட்டாடா மாப்பிள்ள. ஏடா உன்னை சின்ன பையில தூக்கி வளர்த்தேன், உனக்கு இல்லாத பாட்டாடா விளங்காதவள. நாலு பேருக்கு நன்றி, அந்த நாலு பேருக்கு நன்றி.
நாலு பேருக்கு நன்றி, அந்த நாலு பேருக்கு நன்றி. தாயில்லாத அனாதைகள்லாம் தோள் கொடுத்து தூக்கி செல்லும் நாலு பேருக்கு நன்றி, அந்த நாலு பேருக்கு நன்றி.
பேரை சொன்னது பேரை சொன்னதுக்கு நீர்மலை வரைக்கும் வந்துட்டேன்.
ஆ
நாலு பேத்துக்கு நன்றின்னு பாடத்துக்குறவங்களை பாடுறியா இருந்தாலும்
ஆ அதான்
நீ அங்கிட்டு போப்பா, உனக்கு பாடி இருக்கணும் பேசாம. ஆறு ஆயிரம் தான் இருந்தாலும் எங்க அக்கா வீட்டுக்காரு இந்த மேடைக்காகத்தான் சொல்லுவோம் நாங்க. ஆனா உண்மையாவே அவர் சொல்ல மாட்டாரு, அவர் நல்ல மனிதர்.
சும்மா பாருங்க
அப்ப போயிட்டு டான்ஸுக்கார பிள்ளைய வர சொல்றேன், உங்க முகம் பூரா பொம்பளை பிள்ளை கண்ணோட்டத்துல இருக்கு.
மாப்பிள்ள, டக்குன்னு அனுப்பிவிடு. எவ்வளோ காசு வேணும்?
டான்ஸுக்கார வாயடி முண்டை வெளியே வாடி. டான்ஸுக்கார ராதா செல்வி வெளியே வாடி. டாக்கு டாக்கு இளைஞர்கள் நான் காத்திருக்க உனக்கு தானடி. டாக்கு டாக்கு அடி வாடி வாடி வெளியில வாடி, வாய திறந்து பேசாதடி டான்ஸுக்கார வாயடி உண்ட வெளியே வாடி.
மயிர் மகளே. ஏய் வாடி கோத்தா.
காட்டில மேட்டில நடக்கலடி, சிங்கம்பட்டி மேடதானடி.
இங்கே மெட்டி ஏழையடி,
வாடி வாடி சீக்கிரம் வாடி, முண்டம்மா வெளிய வாடி.
வாடி வாடி சீக்கிரம் வாடி.
ஐயோ டான்ஸுக்கார கொண்ட கொண்ட வெளிய வாடி, இளைஞர்கள் காத்திருக்கிறது உனக்கு தாண்டி. வாடி வாடி ஏ சீக்கிரம் வாடி, ஏ வெளியே வாடி வாடி.